இலக்கணத்தில் பிரித்தெழுதுகளில் புணர்ச்சியோட அடிப்படையில் எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். புணர்ச்சியில் வந்து ரெண்டு வகைகள் இருக்குது. இயல்பு புணர்ச்சி, ரெண்டாவது வந்து விகார புணர்ச்சி. இப்போ இயல்பு புணர்ச்சினா அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் புணர்வது பேர் தான் இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சிக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் மெய்யீற்று புணர்ச்சி. ஸோ இதில் வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம். வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம், செடி ப்ளஸ் கொடி செடி கொடி. இந்த நாலு வேர்டுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் புணர்ந்திருக்கும். லாஸ்ட்டாக பாருங்கள், பால் ப்ளஸ் ஆடை பாலாடை. இது மட்டும் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை ரெண்டாவது சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு டைப் வந்து விகார புணர்ச்சி. மாற்றங்களோடு புணர்வது பேர் தான் விகார புணர்ச்சி. அதில் வந்து எக்ஸாம்பிள் ஒன்று பாருங்கள். கல்லூரி ப்ளஸ் சாலை கல்லூரி சாலை. இச்சுங்கிற லெட்டர் வந்திருக்கனால இது வந்து தோன்றல் டைப்பில் வந்துடுது. நெக்ஸ்ட் வந்து புறம் ப்ளஸ் நானூறு புறம் நா புற நானூறு. இம்முன்ற வேர்டு கெடுது கெட்டிருக்கு, அதனால் வந்து இது கெடுதல் டைப்பில் வருது. நெக்ஸ்ட் வந்து பல் ப்ளஸ் பசை பற்பசை. இது வந்து இல் வந்து இற்றா திரிஞ்சிருக்கு, அதனால் இது வந்து திரிதல் டைப்பில் வரும். நெக்ஸ்ட்டு பொன் ப்ளஸ் சிலை பொற்சிலை. இதுவும் பார்த்திங்கன்னா இன் வந்து இற்றா தெரிஞ்சிருக்கு. இது வந்து லகர நகரம். இந்த மேக்ஸிமம் வந்து இதுதான் அதிகமாக வந்து திரியும். நெக்ஸ்ட்டு மெய்யீற்று புணர்ச்சி, அதுதான் வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ நான் ஒரு ரெண்டாவது ஒரு விதி சொன்னேன் பார்த்தீங்களா, பால் ப்ளஸ் ஆடை பாலாடைன்னு மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ இயல்பு புணர்ச்சியில் ரெண்டு விதிகள், விகார புணர்ச்சியில் மூணு விதிகள்.